அகேனம் இந்திரான்ற பொண்ணு தன்னோட அக்கா குழந்தைய பார்த்துக்கிட்டு ஃபேமிலியோட சேராம தனியா டாக்ஸி ஓட்டிட்டு இருக்கா. அந்த டைம்ல யாரோ ஒரு பொண்ணை கடத்த போன சமயத்துல அவ காப்பாத்துனனால அவளுக்கு தொடர்ந்து நிறைய பிரச்சனை வருது. இதுல ஹீரோயினுக்கே தெரியாம அவ கேப்ல ஒரு கன் இருக்கு. இதை ஒரு ரவுடியனா கிட்ட குடுக்கலான்னு அவரை நேர்ல பார்க்க போனா இந்த கன் என்னோடதே இல்ல, தங்கச்சி மாதிரி இருக்க, சோ பாத்துருன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்றாரு. ஒண்ணுமே புரியாத ஹீரோயின் பதட்டத்துல லவ்வரை பார்க்க போனா அவன் ஆளுகளை வச்சு இவளை பிடிக்க சொல்லியிருக்கான். கடைசியில பார்த்தாதான் வில்லன் குரூப்போட ஆளுகளை ஒருத்தன் தான் அந்த பையனே தெரிய வருது. அதனால இவ டிஃபென்ஸ்க்காக அவனை சுட்டு கொன்னுறா. கொன்னுட்டு வீட்டுக்கு போனவ போலீஸ்ல சரண்டர் ஆக ட்ரை பண்ணும்போது போன் கால்ல கன்னோட ஓனர் வராரு. அவரோட பொண்ணும் நிறைய ஆட்கள் கடத்துறதுல இறந்து போயிருப்பா போல. அதை பிளாஷ்பேக்ல காட்டுறாங்க. கடைசியில போலீஸ்காரங்க ஐடி கம்பெனில அந்த பொண்ணு இறந்து போனதுக்கு அவ அப்பா தான் காரணம்னு சொல்லிட்டு ஹீரோவை ஜெயில போட்டிருப்பாங்க. கரெக்டா இந்த வில்லன் குரூப்பை கொல்றதுக்காக தான் அந்த மனுஷன் ஜெயில இருந்து வெளியில வந்து கன்னெல்லாம் வாங்கியிருப்பாரு. இந்த விஷயம் எதுவுமே தெரியாம இருக்கனால இப்போ ஹீரோயினுடைய அக்கா குழந்தைய கடத்திட்டு வந்து அந்த கன்னை கொண்டு வர சொல்லிட்டு இருக்காங்க. சோ அந்த இடத்துக்கு கரெக்டா வில்லன் குரூப்பும் வர பயங்கரமா ஹீரோ ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. இந்திரா கன்னை வச்சு வில்லனை சுடுறாங்க. எப்படி அவரோட பொண்ணு இறந்து போனாலும் அதே மாதிரி வில்லனும் இறந்து போறான். இந்த படத்துல உங்களோட தாட் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. கடைசியா கன்னை ஒரு வழியா அவங்க ஹீரோ கையிலேயே கொடுக்க இந்த படமும் முடியுது.